ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தெருவில் ஆட்களே இல்லை, ஆள் நடமாட்டமே இல்லை, எல்லாரும் படுத்து தூங்கியாச்சு. நம்மளோட லைவ்ல இருக்க நண்பர்கள் ஆளுக்கு ஒரு லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். என் அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம் நண்பர்களே. பனி பெய்யுது, ரொம்ப பனி பெஞ்சோடனே இப்போ எல்லாருக்குமே உடம்புக்கு சரியில்லை, கிளைமேட் சரியில்லை. என் அன்பான உறவு ஒருத்தவங்க வணக்கம் போட்டிருக்காங்க முதல் முறையாக. முதல்ல ஆரம்பமே சூப்பராக இருக்குது. வணக்கம். வணக்கம் ராம். நம்மளோட லைவுக்கு முதல் முதல்ல அற்புதமான ஒரு நண்பர் வந்திருக்கார். ராம் என்ற ஐடியில வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுவும் வந்த உடனே லைக் போட்டாச்சுன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம் ராம். மிகவும் மகிழ்ச்சி. ராம் என்ற நேம் பார்த்த உடனே சீதாராமன் போல் ஒரு நல்ல ஒரு ராமர் நம்மளோட லைவுக்கு வந்திருக்காங்கும்போது மிக மிக மகிழ்ச்சி. முதல் முதலாக நம்மளோட லைவில் சேட் பண்ண வந்த நண்பர் நீங்கள் தான் இப்போதைக்கு. ரொம்ப சந்தோஷம் அன்பான ராம் நண்பரே. நீங்கள் எங்கேருந்து லைவ் வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள். சாப்பிட்டாச்சான்னு சொல்லுங்கள். இன்றைக்கி என்ன சாப்பாடு உங்கள் வீட்டிலன்னு சொல்லுங்கள். வீட்டில் எல்லோரையும் கேட்டதாக சொல்லுங்கள். எந்த ஊர்லேருந்து லைவுக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்க்கெல்லாம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ராம். சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ராம். நாங்கள் சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள். எந்த ஊர்லேருந்து நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள். சிவகங்கை. சிவகங்கை சிவகங்கை நான் வந்ததில்லை, ஆனால் சிவகங்கை கேள்விப்பட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் சாப்பிட்டேன் நெல் சோறுன்னு போட்டிருக்கீங்க. என்னுடைய ஊர் சிவகங்கைன்னு போட்டிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ராம். சிவகங்கையிலிருந்து வந்திருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. இப்போ தான் நம்ம சேனலில் கொஞ்சம் கொஞ்சம் ஆரம்பிச்சிருக்கு ஒன்று ஒன்றா போடுறதுக்கு. போக போக நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். முதல்ல வந்து எதுவுமே ஸ்டார்டிங்கில் வந்து சரியாக தெரியாது. போக போக அனுபவம் இருக்கும்போது தான் நமக்கு எல்லாம் தெரிஞ்ச பிறகு தான் கிளியராக வரும். இப்போதைக்கு நம்மளோட சப்ஸ்கிரைபர்கள் எல்லோரும் சரி ஏதோ போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருப்பீங்கன்னு நினைக்கேன். ஹாய் லிங்கம், வணக்கம் அக்கான்னு போட்டிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் லிங்கம் நம்மளோட லைவுக்கு வந்ததுக்கு. இதுக்கு முன்னே நீங்கள் நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்க. வாங்க லிங்கம், என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள்.
நேரம் ஆகிட்டு. ஒரு 10 நிமிஷம் தான் லைவ் இன்னைக்கு போடணும். ஏன்னா 12 மணிக்கு முன்னே லைவ் முடிச்சிடணும். அன்டைமில் லைவ் போட்டால் வீட்டில் ஏசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம நண்பர்களெல்லாம் வேலையை முடிச்சுட்டு இந்த டைமில் தான் ஃப்ரீயாக இருப்பீங்கன்னு தான் நான் லைவ் போடுறேன். எங்கள் வீட்டுக்காரங்க இவ்வளோ நேரத்துக்கு பிறகு லைவ் போட்டுட்ருக்கானேன்னு ஏசிகிட்டு இருக்காங்க. அதே மீறியும் நம்மளோட நண்பர்களை மீட் பண்ணுறதுக்காண்டி நான் சின்னதாக ஒரு லைவ் போடுறேன். ஆம், சாப்பிட்டாச்சு லிங்கம், நாங்கள் சாப்பிட்டாச்சு. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி நாங்கள் நைட்டு சோறு தான் சாப்பிட்டோம். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள். ஜல் ஜல்னு ஒரு பூச்சி சத்தம் நைட் ஆகணுன்னு ஜல் ஜல்னு ஒரு பூச்சி சத்தம் கேட்டுட்ருக்கு. ஆமாம் லிங்கம், நாங்கள் சாப்பிட்டாச்சு. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள். நாங்கள் இன்றைக்கி சோறு தான் சாப்பிட்டோம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். எங்கள் ஏரியா எவ்வளோ இப்போதைக்கு எல்லாருமே தூங்குற அளவுக்கு சீக்கிரமாக எல்லோரும் தூங்கிடுதாங்க. ஹாய் டேவிட் பிரேம், வாங்க. பேய் எங்கே இருக்குன்னு பார்த்துட்டிங்களா? இருட்டில் பேய் தானே ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். நம்மளோட லைவில் ஏதாவது இருட்டில் பேய் போகிறது தெரியுதானே பார்த்துக்கோங்க. பயம் இல்லாதவே பாருங்கள். அதான் அந்த டைமில் நானும் அன்றைக்கி இப்படி தான் ஒரு நண்பர் வந்து கொலுசு சத்தம் கேட்டுட்ருக்குன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் லைவ் வந்து இப்போ எனக்கு அதில் கொலுசு சத்தம் போல் கேட்குறது தெரியாது. அப்புறமா தான் பார்த்தேன், சக் சக்குன்னு கொலுசு சத்தம் கேட்ட மாதிரி இருந்துச்சு. அது இந்த பூச்சி சத்தம் தான் அப்படி இருக்குது. ஆனால் கேட்குறதுக்கு அதே போல் தான் இருந்துச்சு. அந்த வண்டி பக்கத்தில் தெரியுதாக்கும். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏற்கனவே அது அப்படி ஏரியா தான், கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டியே. உங்களோட ஞான கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு, எனக்கு தெரியாது. அதனால் பிரச்சனை இல்லை.
அந்தோணி மைக்கேல் வாங்க வாங்க, நம்மளோட லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்தோணி மைக்கேல் மாலை லைவில் வந்தீங்க, உடனே வேறு ஒன்றும் பேசாமல் டக்குன்னு கட் ஆகிட்டு போயிட்டீங்க. நானும் நேரம் ஆயிடுச்சுன்ட்டு லைவை கட் பண்ணிட்டு போயிட்டேன். ரொம்ப சந்தோஷம். சாப்பிட்டாச்சான்னு கேட்டிருக்கீங்க. நாங்கள் சாப்பிட்டாச்சு, நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வேறு லைவுக்கு வந்தீங்கன்னா உடனே லைக் பண்ணுவீங்கன்னு தெரியும். உங்கள்கிட்ட லைக் பண்ணுங்கன்னு சொல்லணும்னு தேவையே கிடையாது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இல்லையே, மைக் ஆண்டனி மைக்கேல்னு ஒருத்தவங்க வந்தாங்களே, நீங்கள் தான் வந்தீங்கன்னு நினச்சேன் நான். ஆனால் என்ன இதே போல் சேட் பண்ணாங்க. இப்போ இந்த நேமில் அப்போ இன்னொருத்தவங்க நமக்கு இன்னொரு நண்பர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நம்மளோட லைவ் பாருங்கள். நான் அதில் ஆண்டனி மைக்கேல்னு கூப்பிட்ருப்பேன். ஒரே பேரில் ரொம்ப இருப்பாங்களா, அப்படி வந்திருப்பாங்களா இருக்கலாம். இங்கே நின்னாலே ஜல் ஜல்னு கொலுசு சத்தம் தான் கேட்குது. அதனால் நம்ம அப்படியே திரும்பி போயிடுவோம். ஓகே ஆண்டனி மைக்கேல், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சரி, இதே நான் பேரில் இன்னொரு நண்பர் வந்தது ரொம்ப சந்தோஷம் தானே. அஞ்சாவது லைக் போட்டிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் டேவிட் பிரேம். என்னுடைய அன்பான நண்பர்கள் எல்லோரும் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டைம் ஆயிடுச்சு, சாப்பிட்டு படுக்கிற நேரம் தானே, எல்லோரும் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளோட சேனலுக்கு வந்து உங்களுடைய என்னுடைய யூடியூப் நண்பர்கள் எல்லோரும் உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு தாங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எல்லோரும் இப்போ வந்து அவரவர் வீட்டில் கதவை பூட்டிட்டு நேரமாகவே உள்ளே இருந்துருந்தாங்க பார்த்துடுங்க. நான் தான் சரி லைவ் போடுமே அப்படின்னு சொல்லிட்டு மாடியில் மேலே நிற்கிறேன். இந்த அண்ணாச்சி தொடர்ந்து டெய்லி இந்த டைமில் தான் வேலையை முடிச்சுட்டு இதே டைமில் வீட்டுக்கு போவாங்க. நான் லைவ் போடும்போது எப்போவுமே இந்த சைக்கிளில் இந்த அண்ணாச்சி போவாங்க, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். காலையில் 9 மணிக்கு போயிட்டு நைட்டு 11 மணி 11:30க்கு தான் வீட்டுக்கு போகிறாங்க. தோட்டத்துக்கு போயிட்டு தெருவில் யாரும் இல்லைன்னு சொல்லி முடிக்க அவர் வந்துட்டார்.
மாடியில் நிற்கிறதுக்கு பயம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் வீட்டுக்காரங்க இருக்காங்க, பிள்ளைங்க இருக்காங்க, அதனால் பயம் இல்லை. அப்படியே கள்ளன் வந்தாலும் டக்குன்னு வீட்டில் ஓடி போயிடலாம்ல. தெருவில் நின்னா தான் பயம். அப்போ அந்தோணி மைக்கேலுங்கிறதுல அப்போ இன்னொரு நண்பர், நமக்கு அப்போ ரெண்டு நண்பர் இருக்காங்க. வாட்சிங்கில் நம்மளோட நண்பர்கள் ரொம்ப பேர் நம்மளை வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம லைவில். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதே போல் உங்களுடைய ஆதரவை நம்மளோட சேனலுக்கும் தாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாட்ச் பண்ணுறவங்க எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. போக போக நம்ம சேனலில் ரொம்ப என்டர்டெயின்மெண்ட் ப்ரோக்ராம் எல்லாமே ரெடி பண்ணி போடுவோம். இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். போக போக நீங்கள் விரும்புகிற மாதிரி இருக்கும். நான் வந்து ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன், அதில் நீங்கள் பாருங்கள். என்ன சாப்பாடுன்னு சொல்லியிருக்கீங்க. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி கருவாட்டு குழம்பு. என்னுடைய அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இந்த 12 மணிக்கு சண்டை நடக்குது தெருவில், எங்கேயோ ஒரு இடத்துல சவுண்டு கேட்குது.
நாகஜோதி, நாகஜோதி பாய் போட்டிருக்கீங்க. பாய் நாகஜோதி, லேட் ஆகிட்டு போய் தூங்குங்க. நானும் லைவை முடிக்க வேண்டியதான். முத்துக்குமார், வாங்க மேடம், வாங்க வள்ளி மேடம், எப்படி இருக்கீங்கன்னு கேட்டிருக்கீங்க. நல்லா நல்லா இருக்கேன் முத்துக்குமார், நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நம்மளோட லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் முத்துக்குமார். ஆள் இல்லாத ரோட்டை காமிக்கிறேங்க. ஆள் எல்லாம் தூங்க போயிட்டாங்க முத்துக்குமார். யாருன்னு சொன்னால் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. நான் வீட்டில் வேலை செய்வேன் ஏதோ கேட்டிருக்கீங்க. எனக்கு என்னென்னு சரியாக தெரியல, கரெக்டாக புரியலை ஃப்ரெண்ட்ஸ். காலையில் லைவ் போடுவேன், அப்போ நம்மளோட லைவுக்கு வாங்க. நம்ம வீட்டு பப்பு வச்சு தான் லைவ் போடுவேன். கிளி இருக்குது வீட்டில், பார்த்துருப்பீங்க நம்ம லைவில். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சரிதான். எங்கள் வீட்டை நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்ன லைவ் வந்து கொஞ்சம் டைம் மாற்றி போடும்போது காட்டுறேன். அது சரி தான், 10 நிமிஷம் கழித்து பேய் மாடிக்கு வந்துடும்னு சொல்கிறீங்க, கரெக்ட் தான். 12 மணி ஆகும்னா நம்ம லைவை கட் பண்ணிவிட்டு நான் வீட்டில் போயிடுவேன், பிரச்சனை இல்லை. நான் இட்லி சாப்பிட்டேன், நீங்களும் சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்கீங்க முத்துக்குமார். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நாங்கள் சாப்பிட்டாச்சு. நம்ம தெருவில் நாயாவது ரொம்ப ஓடிட்டுருக்கோம். இப்போ வந்து நாயும் காணலை. நம்ம லைவ் போட்டோன்னா நாய்கள் எல்லாமே பறந்து ஓடிட்டு போல இருக்குது. 12 மணிக்குள்ள நம்ம லைவை முடிக்கணும் முத்துக்குமார். சிவகுமார்னு ஒரு நண்பர் உண்டு, அவங்கள காணோம். லைவ்ல வந்து பார்த்துட்டு இருக்கா என்னவோ தெரியல. லைவ் டைமை மாற்றி என்ன பிறகு நான் எப்போன்னு சொல்கிறேன்.
நேற்று கன்னியாகுமரி போய் லைவ் போட்டேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லுங்கள். உங்கள் ஊர் பழனி கோயில் போங்க. பழனி கோயிலுக்கு தைப்பூசத்துக்கு போகணுன்னு தான் இருக்கோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் ஞாபகப்படுத்துனது ரொம்ப சந்தோஷம். நாகஜோதி எந்த ஊருன்னு கேட்டிருக்கீங்க. நமக்கு வந்து வள்ளியூர். ஹாய் ஜெயக்குமார், எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நம்மளோட லைவுக்கு வந்ததுக்கு. காலையிலே லைவ் போடுவேன், நம்மளோட லைவுக்கு வந்துடுங்க. இப்போ நம்ம லைவ் பார்த்தவங்களாம் ஆளுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வள்ளியூர், வள்ளியூர் வந்து நான் திருநெல்வேலின்னு போட்டிருக்கீங்க. திருநெல்வேலி ரொம்ப சந்தோஷம். திருநெல்வேலி பக்கத்தில் தான் நம்ம வள்ளியூர் இருக்குது. பக்கத்தில் போய் லைவ் போடுங்க, அந்த மலை இருக்குது, அங்கே போய் லைவ் பண்ணலாம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பகல் டைமில் பிறகு எப்போமாவது மேலே முருகர் கோயில் மேலே மலை இருக்குதுல்ல, அப்போ போய் நான் லைவ் போடும்போது சொல்கிறேன். தெரியுது பிரேம், டேவிட் பிரேம் தெரியுது, உங்கள் மெசேஜ் தெரியுது. என்னுடைய மெசேஜ் தெரியுதா இல்லையான்னு கேட்டிருக்கீங்க. தெரியுது பிரேம், இப்போ தெரியுது உங்களோட மெசேஜ் வந்திருக்கு. இதுக்கு முன்னே என்னோடய மெசேஜ் தெரியுதான்னு கேட்டிருக்கீங்க, தெரியுது. முத்துக்குமார் வந்து டேவிட் பிரேம் நீங்கள் எந்த ஊர்னு கேட்டிருக்காங்க, சொல்லுங்கள் எந்த ஊர்னு. காக்கா வந்து பேயை பார்த்தோன்னா பயந்து வந்துட்டு போல இருக்குது. அப்புறம் ஏன் படிக்கவில்லைன்னு சொல்லியிருக்கீங்க. ரெண்டு மூணு மெசேஜ் வந்தோடனே உங்கள் மெசேஜ் மேலே மேலே ஓடி போயிட்டு டேவிட், சாரி நான் கவனிக்கலை. இப்போ நீங்கள் மெசேஜ் வரலையா வரலையான்னு கேட்கும்போது தான் பார்த்தேன். நான் திருநெல்வேலி மாவட்டம் மேலத்தீயூர் கிராமம்னு போட்டிருக்காங்க முத்துக்குமார்.
மேலே திடியூர். இதுக்கு முன்னே நம்ம முத்துக்குமார் வந்து நம்ம லைவுக்கு ஆரம்பத்தில் வந்திருக்கீங்க. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக என்னோடய ஆதரவு உங்கள் சேனலுக்கு உண்டுக்கான்னு சொன்னீங்க. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. உங்கள் ஊரை கேட்டோன்னு தான் டக்குனு ஞாபகம் வந்துச்சு. பேய் இருக்கும்னு நினைக்கிறேன், அதான் பிளாக்காக தெரியுது. ஒரு நண்பருக்கு வண்டி பக்கத்தில் ஒரு பேய் போகிறத பார்த்தேன்னு சொன்னாங்க. பயிராதவங்க பாருங்கள். டேவிட் பிரேம் வந்து சென்னை சகோதரனே சகோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க முத்துக்குமார். அவங்க வந்து சென்னையிலேருந்து வந்திருக்காங்க நம்மளோட லைவுக்கு. அந்தோணி மைக்கேல் வந்து பேய் ஒன்றும் இருக்காதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இருக்கலாம், சப்போஸ் இருந்தாலும் இருக்கலாம். சிலருடைய ஞான கண்ணுக்கு தெரியும் பாருங்கள். முத்துக்குமார், நான் வந்து எல்லா சேனலுக்கும் போவேன். நம்ம சப்போர்ட் எல்லா சேனலுக்கும் இருக்கணும் தான். திருநெல்வேலிக்காரன் போட்டிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். திருநெல்வேலிக்காரன் என்னாலே தனி கெத்து தான்ற மாதிரி நல்ல குணம் படைச்சவங்களாக தான் இருப்பீங்க. சொல்லவா செய்யணும்? இப்படி உங்களை போல் எல்லா நண்பர்களும் கிடைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும் முத்துக்குமார். நீங்கள் சென்னை பிள்ளைங்களான்னு கேட்டிருக்காங்க டேவிட்ட. சென்னை பிள்ளைங்களா போனீங்களாவா? கரெக்டாக போனிங் ஏதோ எழுதியிருக்கீங்க ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கில். டேவிட் பிரேம் கண்ணுக்கு தான் பேய் இருக்கே தெரிஞ்சிருக்கு. கிளியராக பார்க்கணுமா? நான் கிளியராக அந்த வண்டி பக்கத்தில் ஒன்று காட்டுறேன் பாருங்கள். ஞான கண்ணுக்கு தெரியுதான்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பைக்கு பக்கத்தில் ஒரு தள்ளு வண்டி நிற்கி.
மோஸ்ட்லாம் ஹலோ. உங்கள் இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்குது என்கிட்டன்னு போட்டிருக்கீங்க. நான் புள்ளிங்கோ இல்லை மனிதன் மனிதன் போட்டிருக்காங்க டேவிட் பிரேம். சென்னையில் நான் வேலை பார்த்திருக்கேன். எங்கள் பசங்க பேசுவாங்க இப்படித்தான். அதனால் அப்படி கேட்டிருக்காங்க நம்ம முத்துக்குமார் டேவிட். அதனால் நீங்கள் வேறு எதுவும் நினச்சிக்காதீங்க. முத்துக்குமார் ஒரு நல்ல ஒரு நண்பர். நம்ம சேனலுக்கு வரும்போதெல்லாம் இப்படி தான் ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட இப்படி தான் அவங்களாவே பேசிக்கிடுவார். வசீம் ஹாய், எப்படி இருக்கீங்க சொல்லுங்கள். நம்மளோட லைவுக்கு எங்கேருந்து வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள். பக்கத்தில் கொண்டு போகாதீங்க, பயமாக இருக்குவா. காலை லைவ் போடுங்க. ஓகே ஓகே ஆண்டனி மைக்கேல், காலை லைவ் போடுறேன். இப்போ நமக்கு லேட் ஆயிடுச்சு, டைம் ஆயிட்டு. இதோடு நம்ம லைவ் முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லைவை இதோட முடிச்சுக்கிடுவோம். இனி ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நாளைக்கு நம்ம லைவில் பார்ப்போம். பாய்.